gpay மூலமாக புது டெக்னிக்கில் ஏமாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோ எல்லாருமே கட்டாயம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதுவும் குறிப்பாக வியாபாரிகளாக இருக்கிறவங்க கட்டாயம் பார்க்கணும்னு நினைக்கிறேன். நான் வியாபாரி கிடையாது அப்படி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் தான் வியாபாரியாக இருக்கார் அப்படின்னா அவருக்கு கட்டாயம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன் இவ்வளோ சீரியஸாக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கும்பல் ஏமாத்துகிற டெக்னிக் அப்படி. உங்கள் கடைக்கு வந்து பொருள் வாங்குவாங்க, பேயும் பண்ணுவாங்க, உங்களுக்கு அமௌண்ட்டும் ரிசீவ் ஆகும். ஆனால் அமௌண்ட்டு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அந்த கும்பல் ஏமாத்துது. அது என்ன டெக்னிக் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த ஜிபேவை டார்கெட் பண்ணி ஏமாத்துற கும்பல் வந்து முதல்ல வியாபாரிகளை தான் குறிவைப்பாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி ஏமாத்திட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஒரு பொருளை வாங்கிட்டு அந்த அமௌண்ட்டுக்கான விலையை வந்து பே பண்ணுவாங்க. பே ஆயிடுச்சு அப்படின்றதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டையும் அந்த ஸ்க்ரீனையுமே உங்கள்கிட்ட தைரியமாக காமிப்பாங்க. ஆனால் அவங்க பே பண்ணியிருக்க மாட்டாங்க, அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிருக்காது. ஏன்னா அது வந்து ஃபேக்கான ஒரு ஸ்க்ரீன்ஷாட். அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டைப் பண்ணாலும் ஃபோன்பேவாக இருந்தால் ஃபோன்பேயில், ஜிபேவாக இருந்தால் ஜிபேயில் அந்த அமௌண்ட்டை பே பண்ண மாதிரி அந்த செகண்டே காமிக்கும். இப்படி ஃபேக்காக பே பண்ண மாதிரி காமிக்கவே நிறைய ஆப் இருக்குது. இதை தான் fake GPay app, prank GPay ஆப்னு சொல்லுவாங்க. இது ரிலேட்டடாக தமிழக சைபர் கிரைம் காவல்துறையினர் வந்து தொடர்ந்து அவேர்னஸ் ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் எல்லா கடையிலையுமே, மேக்ஸிமம் எல்லா கடையிலையுமே இப்போ ஒருத்தர் பே பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பேமெண்ட் ரிசீவ் ஆயிடுச்சுன்ற ஸ்பீக்கர் அலர்ட்டில் வரக்கூடிய மெசேஜ் ஆப்ஷனை வச்சுட்டாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய சம்பவங்கள் குறைஞ்சிருக்கு. சப்போஸ் ஸ்பீக்கர் அலர்ட் வரல அப்படின்னா கடை உரிமையாளர் வந்து ஏன் வரல, மெசேஜ் எதுவும் வந்திருக்கான்னு செக் பண்ண வாய்ப்பு இருக்கு. இது மூலமா அந்த ஃபேக் ஆப் மூலமா ஏமாத்துறது கடினமானதுனால அந்த மோசடிகள் வந்து குறைஞ்சிருக்கு. இப்பவும் இந்த ஸ்பீக்கர் அலர்ட் இல்லாத கடைகளை டார்கெட் பண்ணி ஏமாத்துற கும்பல் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. ஸ்பீக்கர் வைக்க தனியாக மாசம் மாசம் பே பண்ணணும், அதை ஏன் வாங்கணும்னு கேட்கறவங்களா இருந்தா உங்களுக்கு யாராவது பே பண்ணா அமௌண்ட் ரிசீவ் ஆச்சான்னு பேங்க் அக்கௌண்ட்ல செக் பண்ணுங்க. மெசேஜ் அலர்ட் வந்திருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்படி பண்ணாலே இந்த மோசடி கும்பல்கிட்ட இருந்து தப்பிக்கலாம். சரி, ஓகே. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மோசடி கும்பல் கடைக்கு வருவாங்க, பொருளை வாங்குவாங்க, பொருளை வாங்கிட்டு பேயும் பண்ணுவாங்க. நீங்கள் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் அமௌண்ட் ரிசீவ் ஆயிடுச்சான்னு வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் பொருளையும் கொடுத்ததுக்கப்புறம் பொருளை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கும்பல் ஏமாத்துது. என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கும்பலோட டார்கெட்டே ஷோரூம் மாதிரி வச்சிருக்கிறவங்க தான். ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின்னு பெரிய பெரிய பொருட்களை சேல் பண்ற கடைகள் தான். இந்த மோசடி நபர்கள் அங்க போயிட்டு பொருளை வாங்குறாங்க. மினிமம் பில் அமௌண்ட்டே 10,000க்கு மேலதான். அந்த அளவுக்கு ஒர்த்தான ஒரு பொருளை வாங்கிட்டு பே பண்றதுக்காக UPI டிரான்சாக்ஷனுக்கான QR கோடை கேட்பாங்க. கேட்டுட்டு அதை போட்டோ எடுத்து வேற ஒருத்தருக்கு அனுப்புறானுங்க. கேட்டா என்னோட பிரதருக்கு அனுப்புறேன், என்னோட ஓனருக்கு அனுப்புனேன், இல்லை என்னோட எம்டிக்கு அனுப்புனேன்னு எதையாவது சொல்லுவாங்க. QR கோடை போட்டோ எடுத்து அனுப்புனதுக்கு அப்புறம் சில நிமிடங்கள்ல அமௌண்ட்டும் கடை உரிமையாளருக்கு ரிசீவ் ஆயிடும். பொருளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் பொருளை எடுத்துட்டு போயிடுவானுங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்கேயோ இருந்து ஏதோ ஒரு UPI மூலமா பே பண்ணான்ல அந்த கடை உரிமையாளருக்கு அமௌண்ட்டு வேற ஒரு இடத்துல இருந்து அனுப்புனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா, நான் வேற ஒருத்தருக்கு அனுப்ப வேண்டிய அமௌண்ட் தவறுதலாக இந்த இவருக்கு போயிடுச்சு, இந்த யூபிஐ ஐடிக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேங்க்கை கிளைம் பண்றான். ஸோ என்னோட அமௌண்ட்டை திரும்ப வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி பேங்குக்கு ரிக்வஸ்ட் வைக்கிறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, சம்பந்தப்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் கடைக்கு அனுப்பப்பட்ட அமௌண்ட் பேங்க் மூலமாவே மறுபடியும் தன்னோட அக்கௌண்ட்ல ரிசீவ் பண்ணிக்கிறானுங்க. எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி பாருங்க. இப்படிலாம் ஏமாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டா, இப்படி ஒரு கும்பல் ஏமாத்திருக்கு. இது வரைக்கும் 1125 டிரான்சாக்ஷன் மூலமா 4 கோடி ரூபாய் வரைக்கும் ஏமாத்திருக்காங்க. அந்த கும்பலை சேர்ந்த 13 பேரை ராஜஸ்தான்ல கைதும் பண்ணிருக்கு காவல்துறை. இவங்க ஏமாத்துறது ஏதோ 500 1000 இல்லைங்க, இது வரைக்கும் 4 கோடி ஏமாத்திருக்காங்க. குறிப்பா தெலுங்கானால இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள்ல ஏமாத்திருக்காங்க. தொடர்ந்து வந்த அதிகமான புகார்கள்னால கேஸ் ரிஜிஸ்டர் பண்ண சைபராபாத் காவல்துறையினர் தனிப்படை அமைச்சு விசாரிச்சிருக்காங்க. அதுலதான் அந்த விஷயங்கள்லாம் தெரிய வந்திருக்கு. இவங்களோட இந்த கும்பலோட டெக்னிக்கே எப்படின்னா, கும்பலா ஒரு கடைக்கு போறது, அங்க பொருட்களை வாங்கிட்டு யூபிஐல பணம் கொடுக்கறதுக்காக வந்து அந்த ஷோரூம்ல இருக்கக்கூடிய QR கோட போட்டோ எடுத்து வேற ஒருத்தருக்கு அனுப்புறது. அதாவது கேட்டா ராஜஸ்தான்ல என்னோட வந்து சகோதரருக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கானுங்க. அப்புறம் அங்கிருந்து யூபிஐ மூலமா பணம் அனுப்புனதுக்கு அப்புறம் இந்த வாங்கின பொருளை எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சில மணி நேரத்திலேயே வந்து ராஜஸ்தான்ல இருக்கிறவன், அதாவது அமௌண்ட் அனுப்புனால அவன் என்ன பண்றான், யூபிஐ மூலம் வந்து அனுப்புன அமௌண்ட்டை வந்து நான் தப்பா அனுப்பிட்டேன், வேற அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிட்டேன், எனக்கு பணத்தை திரும்ப வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி பேங்க்ல ரிக்வஸ்ட் பண்ணி அந்த அமௌண்ட்டை கொஞ்ச நாள்லயே அவங்க அக்கௌண்ட்லேயே திரும்ப வாங்கிடுறாங்க. ஸோ அப்படிதான் இது வரைக்கும் 1125 டிரான்சாக்ஷன் வந்து அவங்க பண்ணியிருக்கிறத காவல்துறையினர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் ரிலேட்டடாக டைரக்டாக ராஜஸ்தானுக்கே போய் இந்த 13 பேரை காவல்துறையினர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து 1,80,000 தொகையாகவும் 50 லட்சம் மதிப்பிலான எலக்ட்ரானிக் பொருட்களையும் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இது ரிலேட்டடாக காவல்துறையினர் பேசும்போது சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஏமாத்தி இருக்கிறது தெலுங்கானால மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்களில் நிறைய மாவட்டங்களில் ஏமாத்திருக்காங்க. ஸோ எல்லா சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்குமே நாங்கள் அலர்ட் கொடுத்துருக்கோம். இது இல்லாமல் பேங்க்குக்குமே நாங்கள் வந்து அலர்ட் கொடுத்துருக்கோம். ஏன்னா இவங்க வந்து என்ன நடந்திருக்குன்னே தெரியாமல் பேங்க் வந்து கேட்டவங்களுக்கு அந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் அனுப்பிடுறாங்க, அதனால தான் அந்த அமௌண்ட் வந்து திருடு போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருங்க. உங்களுக்கு ஒருத்தர் உங்கள் கடைக்கு ஒரு பொருள் ஒருத்தர் வாங்க வராரு அப்படின்னா உங்கள் கடையில் இருக்கிற QR கோடை ஃபோட்டோ எடுத்து இன்னொருத்தருக்கு அனுப்புகிறாரு அப்படின்னா அலர்ட் ஆகிக்கோங்க, வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதில் ஜென்யூனாகவும் இருப்பாங்க. பட் அவர் எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறாரு, யாருக்கு அனுப்புகிறாரு, எந்த ஐடியிலேருந்து நமக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆகுது அப்படின்றதுல தெளிவாக இருந்துக்கோங்க. ஏன்னா காவல்துறையினர் வந்து இப்போ சமீபத்தில் இது ரிலேட்டடாக அலர்ட் கொடுத்துருக்காங்க, வியாபாரிகள் இது ரிலேட்டடாக எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்பவுமே உஷாராக இருங்க.